நான் பார்க்க போகிறது பயிற்சி 6.9இல் 3rd sum. Question பாருங்கள். R vector equal 2i cap minus j cap plus k cap plus t into I cap plus 2j cap minus 2k cap என்ற கோட்டிற்கும் r vector dot ri cap plus 3j cap plus 2k cap equal 8 என்ற தளத்திற்கும் இடைப்பட்ட கோணம் காண்க. இப்போது நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு கோடு கொடுத்துட்டாங்க, ஒரு தளம் கொடுத்துருக்காங்க. இதை வச்சு இதுக்கு இடைப்பட்ட கோணம் நம்ம வந்து சைன் இன்வர்ஸ் யூஸ் பண்ணுவோமா? இப்போ இந்த மெத்தட் பாருங்கள், r vector equal a vector plus t b vector ஃபார்மேட்டில் இருக்கா? அதே போல் இது பாருங்கள், r vector dot n vector equal p ஃபார்மேட்டில் இருக்குது. இப்போ யூஸ் பண்ணி இதுக்கான கோணம் கண்டுபிடிக்கலாமா? பாருங்க, தளத்திற்கு இடைப்பட்ட கோணம் அப்படின்னும் போது அதுக்கான ஃபார்முலா நமக்கு தெரியும். Theta equal sine inverse into modulus of b vector dot n vector divided by modulus of b vector dot modulus of n vector. இது ஃபார்முலா, சரிங்களா? இப்போ இதில் பி வெக்டர் என் வெக்டர் எடுத்து எழுதிக்கலாமா? இங்கே பி வெக்டர் பார்த்தீங்கன்னா இப்போ இது r vector equal a vector plus t b வெக்டரா? இது r vector dot n vector equal p வெக்டரா? அப்போது பி வெக்டர்னா I cap plus 2j cap minus 2k cap. அதே போல் என் வெக்டர்னா ri cap plus 3j cap plus 2k cap, சரிங்களா? Equal sine inverse into modulus of b vector பார்த்தீங்கன்னா I cap plus 2j cap minus 2k cap dot n vector பார்த்தீங்கன்னா ri cap plus 3j cap plus 2k cap divided by modulus of b vector பாருங்கள், I cap plus 2j cap minus 2k cap dot modulus of n vector பார்த்தீங்கன்னா ri cap plus 3j cap plus 2k cap, சரிங்களா? Equal sine inverse into dot product என்ன பண்ணுவோம்? நம்பர்ஸை மட்டும் பெருக்குவோமா? மாடலஸ் ஆஃப் என்ன வரும்? 1 இன்ட்டு 6ன்னு வருமா? ப்ளஸ் 2 இன்ட்டு 3ன்ட்டு வருமா? அடுத்து மைனஸ் 2 இன்ட்டு ப்ளஸ் 2ன்னு வருமா? நம்பர் மட்டும் பெருக்கும் போது டிவைடட் பை, இப்போ இந்த மாதிரி மாடலஸ் இருக்கும் என்ன பண்ணுவோம்? ரூட்டில் எழுதுவோமா? ரூட் ஆஃப் நம்பர்ஸ் எதுவுமே இல்லை, ஒன்றுக்கு தப்போ 1 ஸ்கொயர், இங்கே 2 ஸ்கொயர்னு வருமா? ப்ளஸ் இங்கே மைனஸ் 2ஆ, மைனஸ் 2 ஸ்கொயர் டாட் ரூட் ஆஃப் என்ன வரும்? 6 ஸ்கொயர்னு வருமா? ப்ளஸ் 3 ஸ்கொயர்னு வருமா? ப்ளஸ் 2 ஸ்கொயர்னு வருமா? ஈக்குவல் Sine inverse into modulus of 1 into 6 6, plus 2 into 3 6, minus 2 into plus 2 minus 4, divided by root of 1 square பண்ணால் 1, ப்ளஸ் 2 ஸ்கொயர் பண்ணால் 4, ப்ளஸ் மைனஸ் 2 ஸ்கொயர் பண்ணால் மைனஸ் 2 இன்ட்டு மைனஸ் 2, மைனஸ் மைனஸ் plus, ரெண்டு ரெண்டும் 4, டாட் ரூட் ஆஃப் 6 ஸ்கொயர் பண்ணால் 6 இன்ட்டு 6 36, ப்ளஸ் 3 ஸ்கொயர் பண்ணால் 3 இன்ட்டு 3 9, ப்ளஸ் 2 ஸ்கொயர் பண்ணால் 2 இன்ட்டு 2 4, ஈக்குவல் சைன் இன்வர்ஸ் இன்ட்டு இப்போ 6 ப்ளஸ் 6 கூட்டினா 12ஆ? 12 4 கழிச்சிட்டா 8. அப்போ மாடலஸ் ஆஃப் 8ன்னு வருமா? டிவைட் பை இப்போ 1 ப்ளஸ் 4 ப்ளஸ் 4 கூட்டினா 9, டாட் ரூட் ஆஃப் இப்போ 36 ப்ளஸ் 9 ப்ளஸ் 4 கூட்டினா 49ஆ? இப்போ மாடலஸ் ரிமூவ் பண்ணி எழுதும் போது அதுதான் நமக்கு கிடைக்கும். 9க்கு ரூட் போட்டாங்கன்னா 3 இன்ட்டு 3 வருமா? வெளியே எடுத்தால் ஒரு 3 மட்டும் வரும். 49 ரூட் போட்டாங்கன்னா 7 இன்ட்டு 7ன்னு வரும். 7 49, வெளியே எடுத்தால் 7 மட்டும் வருமா? ஈக்குவல் சைன் இன்வர்ஸ் இன்ட்டு வெளியே எடுத்தால் 8 மட்டும் வரும், டிவைட் பை 3 இன்ட்டு 7ன்னு வருமா? ஈக்குவல் சைன் இன்வர்ஸ் இன்ட்டு 8 டிவைட் பை 21ன்னு வருமா? இப்போது theta equal sine inverse into 8 divide by 21 நமக்கு தேவையான கோணம். சரிங்களா? பிளாக்ல கொடுத்துக்கோங்க.